Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
2026 ஜனவரிக்குள் 46,584 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MKStalin அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் விதி எண் 110 கீழ் பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் MKStalin அறிவித்தார். பேரவையில் உரையாற்றிய அவர், திமுக அரசு பொறுப்பேற்ற பின் 32,000 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாகவும் 65,483 பேர் கடந்த 3 ஆண்டுகளில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் 3,06,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அதேபோல் 2026 ஜனவரிக்குள் 46,584 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் முதலமைச்சர் MKStalin அறிவித்தார்.
தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் அடுத்த தேர்தலை அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு. கழக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம், தேர்வு முகமைகள் வாயிலாக 32,774 நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனங்கள் வழங்கப்பட்டன. அதேபோல் உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் 32,709 இளைஞர்கள் பணி நியமனம் பெற்றனர். மொத்தம் 65,483 இளைஞர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.